பொங்கல் சிறப்பு பரிசாக ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அவர்கள் தமிழ்நாடு மக்கள் மனம் மகிழத்தக்க அளவிற்கு வந்திருக்கிறார்.
இல்லை, தங்கம் தென்னரசு அவர்கள் மத்திய அரசு குறைவாக கொடுக்கிறது என்று சொன்னால் அது எந் எந்த அடிப்படையில் அது குறைவானது என்பதை அவர் சொல்லலையே. பொதுவாக டூ ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பொத்தாம் பொதுவான ஒரு ஒரு கூற்றாக குறைவாக கொடுக்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? அது அது நிரூபிக்கப்படணும் இல்லையா? திருச்சி பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி சொன்னது தவறு என்று சொன்னால் அது தவறு என்று அவர் நிரூபிக்கணும் தங்கம் தென்னரசு. இன்னும் அதை அவர் செய்யாத போது இதெல்லாம் அரசியல் லாபம் கருதி அவங்க சொல்லக்கூடிய விஷயம், அதில் பெரிய அளவுக்கு பொருட்படுத்தக்கூடியதாக ஒன்றும் இல்லை என்பதுதான். இல்லை, குறைவு கூடுதல் என்பது ஒரு ஒப்பீட்டளவில் சொல்லக்கூடியது. இப்போ அஞ்சு ரூபான்னு சொன்னால் அது கூடுதல் என்றோ குறைவுன்னு சொல்லணும்னா அதை நீங்கள் பத்து ரூபாயோட ஒப்பிடணும் அல்லது ஒரு ரூபாயோட ஒப்பிடணும். இப்போ தமிழ்நாட்டுக்கு குறைவாக கொடுக்கிறது என்று சொன்னால் எப்படி, எந்த விதத்தில் அது குறைவு, இதை போன்ற சூழ்நிலையில் இன்னென்ன மாநிலங்களுக்கு எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் அவர் சொல்லாமல் குறைச்சி கொடுக்குறாங்க குறைச்சி கொடுக்குறாங்க என்பது ஒரு அறிவுபூர்வமற்ற செயலாக போகும். மிக மிக தெளிவாக நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நிரூபிக்கணும். இப்போ நான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு சொன்னேன்னா அதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கணும். ப்ரூஃப் இருந்தால் அதுக்கு பேர் தீரம். ப்ரூஃப் இல்லைன்னா அது குப்பை தொட்டிக்கு போகும். குற்றச்சாட்டுகளை வேறுபட்ட அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் வைத்து கொண்டிருக்கலாம். அது மக்கள் மத்தியிலே எடுபட வேண்டும் என்று சொன்னால், அந்த குற்றச்சாட்டு உண்மை என்று மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் மத்திய அரசு தவறு இழைத்திருக்கிறது என்று சொன்னால் அந்த அரசுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மக்கள் முடிவு பண்ணணும். அப்போ மக்கள் முடிவு பண்ண வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சொல்வதற்கான நிரூபணம் என்ன? நிர்மலா சீதாராமன் அம்மையார் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ அது தவறு என்று சொன்னால் அது தவறுன்னு உங்கள் மா தமிழ் மாநில அரசு அதை நிரூபிக்கணும். அது இல்லாமல் பொதுவாக சொல்லி கொண்டிருப்பது புலம்பல்ல வரும். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க உட்காந்துக்கிட்டு சமூக யதார்த்தத்தோடு ஒன்றி போகாமல் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான். இல்லை, தங்கம் தென்னரசு அவர்கள் மத்திய அரசு குறைவாக கொடுக்கிறது என்று சொன்னால் அது எந் எந்த அடிப்படையில் அது குறைவானது என்பதை அவர் சொல்லலையே. பொதுவாக டூ ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பொத்தாம் பொதுவான ஒரு ஒரு கூற்றாக குறைவாக கொடுக்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? அது அது நிரூபிக்கப்படணும் இல்லையா? திருச்சி பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி சொன்னது தவறு என்று சொன்னால் அது தவறு என்று அவர் நிரூபிக்கணும் தங்கம் தென்னரசு. இன்னும் அதை அவர் செய்யாத போது இதெல்லாம் அரசியல் லாபம் கருதி அவங்க சொல்லக்கூடிய விஷயம், அதில் பெரிய அளவுக்கு பொருட்படுத்தக்கூடியதாக ஒன்றும் இல்லை என்பதுதான்.